வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா 5ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா 5ல் 5ல் குரு மிஞ்சினாலும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு வருவது அப்படிங்கிற அவ்வளோ லக்குங்களாம். ஜோதிடப்படி சொல்கிறது அவ்வளோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான். ஸோ அது மட்டும் இல்லைங்க, 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் வீட்டை பார்க்குறது மிக மிக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைப்பா, அவங்க செஞ்ச வேலைக்கே காசு தரல, பணம் வரல அப்படிங்கிற ஏங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பீங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம்லாம் வந்துடும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம். எப்படினாலும் அந்த குரு பகவான் வந்து அந்த பார்வையின் மூலமாக உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம்.
அதே போல் உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது, 4ன்னா தாய் கல்வி வீடுங்கிறது, 5ன்னா வந்து புகழ், அறிவு, டெவலப்மெண்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படிங்கிறது வாங்குறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இந்த வண்டியை மாற்றிட்டு வேறு வண்டி வாங்கலாமா, வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, லோன் போடலாமா அப்படிங்கிற மாதிரி மனசில் அப்படியே வேவரிங்காக ஓடிட்டுருக்கும். ஸோ இந்த காலகட்டம் எல்லாமே சரியாக இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியாக இருந்துச்சுன்னா நீங்களாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். 3ஆம் இடத்துல ராகுபான் மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தைரிய தன்னம்பிக்கை, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு கை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் கிளம்பும் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பணம் கொடுத்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க, திரும்பி அவங்க கொடுக்கல, ரொம்ப போராடிட்டு இருக்கோன்னா இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஆனால் நீங்களாக போய் ஓடி போய் நீங்கள் உதவிகள் செய்கிறத கூட கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும், சரிங்களா? நீங்கள் வந்து இலகிய மனசுக்காரங்க மகர ராசி, நீங்கள் போய் உதவி செஞ்சுட்டு அந்த உதவியை உங்களுக்கு உபத்திரமாக வர்ற மாதிரி ஒரு அமைப்பு. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்பொழுது தடித்தனமான வார்த்தை உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க, அதையும் இதையும் சொல்லி உங்கள் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்குவாங்க, சரிங்களா? அதனால் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் உங்களை அறியாமல் சில வார்த்தைகள்லாம் வீசிடுவீங்க, பேசிடுவீங்க. ஸோ இதனால் வந்து குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஒரு தேவையில்லாத ப்ராப்ளம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நாக்கில் வந்து எண்ணெய் அப்படியே தேன் தடவிட்டு பேசுவாங்களே அந்த மாதிரி எதிரிகளாக இருந்தாலும் மனசுக்குள்ளே இருக்கட்டும், வெளியில் பேசும்போது சுகமாக சுவையாக பேசிடுங்க, சரிங்களா? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தாண்ட போய் எப்படியோ சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம வந்து இப்போ சொல்கிறது வந்து வார்த்தைகளால் தெளிவாக இருந்துங்க, கரெக்டாக இருந்துங்க, இனிமையாக பேசுங்க. அதாவது திட்டினா கூட அப்படி பாசியில் சிரிச்சுக்கிட்டு அப்படி சொல்கிறது அடுத்தவங்க மனசை புண்படும் மாதிரியான சில வார்த்தைகள் வந்துடுது. நம்ம சரியாக தான் பேசுகிறோம்பா, ஆனால் அவங்க தவறாக புரிஞ்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலைமையாக வரும். ஸோ அதனால் வார்த்தைகளை கவனமாக இருங்க அப்படின்னு சொல்ல. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் சூரியன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் வீட்டை பக்கத்தில் தோற்ற பொலிவு, உடல் நலம் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது, சரிங்களா? யாரை பார்த்தாலும் என்னப்பா நீயா அன்னைக்கு அப்படி இருந்தால் இப்போ நல்லா இருக்கிறியா, நல்லா ட்ரெஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் டெவலப்மெண்ட்டு சூப்பராக இருக்குது. குரு பார்வை வேறு இருக்குது, 11ஆம் இடத்து மேலேயும் பார்வை இருக்குது, லாபங்கள் நன்மைகள் எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? ஆனால் வார்த்தையில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. குழந்தைகள்கிட்ட நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, குழந்தைகளினால் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது. வரன் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல வரன்கள் கிடைக்கும். ஆனால் அது வெயிட்டிங்கில் பிளான் பண்ணுங்கள், ஐடியாக்கள் கிடைக்கும், சரிங்களா? ஸோ கூட்டி கழித்து பார்க்கல மகரம் ராசிக்காரர்களுக்கு குரு செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது கேந்திர திரிகோணத்தில் இருப்பது, குருவின் பார்வை 11ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தான். சூரியன் உங்கள் வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் வயிற்று சம்பந்தமான ஃபுட்டு, அலர்ஜி அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் வருங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.